ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து பவித்ராவை கூப்பிடுறாங்க. மகாவை வர சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு சார் சொல்லிட்டு பவித்ரா கேட்குறாங்க. பழைய டிசைனில் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு, நியூவாக டிசைன் போடணும்னு சொல்கிறாங்க. பவித்ராவும் மகாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. சூர்யா போனதுக்கப்புறம் அகைன் மகாவுக்கு கால் பண்ணி பழைய இதில் எந்த கரெக்ஷனும் இல்லை, எதுக்கு உங்களை வர சொல்கிறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக தான் அவர் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, உன்னை வெறுப்பேற்றினா நீ டபுள் மடங்கா அவங்களை வெறுப்பேற்றிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவும் பவித்ராவும் டிசைன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து பொக்கையோட வெயிட் பண்றாரு. அந்த பிளேஸ்க்கு ஸ்வேதா வராங்க. சூர்யா வந்து பொக்கே கொடுத்து welcome பண்றாரு. சூர்யாவும் ஸ்வேதாவும் கேபின்ல பேசிட்டு இருக்காங்க. பவித்ரா வந்து நான் ஃபைலை சார் கிட்ட காமிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை எடுத்துட்டு வராங்க. சூர்யா வந்து மகா வெறுப்பேத்தணுன்றதுக்காக உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து இந்த ஃபைலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது இப்படிதான் குறுக்குல பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. பாட்டில் வந்து சரியா பூட்டாம வச்சிடுறாரு. மகா வந்து ஃபைல் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சூர்யா மேல வந்து அந்த வாட்டர் பாட்டிலை தள்ளி விட்டுறாங்க. வலி இது தொடச்சிக்கோங்கன்னு சொல்றாங்க. சூர்யா வந்து காண்டாயிடுறாரு. ஸ்வேதா வந்து சொல்றாங்க, உன் ஒய்ஃப்க்கு உன் மேல ரொம்ப லவ் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம்னு சொல்றாங்க. சூர்யா வந்து அதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸ்வேதா வந்து கிளம்புறாங்க. அப்போ ஒரு எம்ப்ளாயி வந்து பாதுஷா கொடுக்குறாங்க. சூர்யா வந்து அதை எடுக்க போறாரு. ஸ்வேதா வந்து உனக்கு பாதுஷா பிடிக்காதுலன்னு சொல்றாங்க. மகா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, கிலோ கணக்குல கொடுத்தாலும் உட்காந்து சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு. சூர்யா வந்து மனசுக்குள்ள திங்க் பண்றாங்க, அன்னைக்கு பாதுஷா நல்லா இல்லைன்னு வச்சது எனக்கு பிடிக்காதுன்னு நினைச்சிட்டா போல, இதனால நம்ம மீட் பண்ணாம இருந்தோம், உனக்கு தெரியுது, கூடவே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. மகா வந்து காண்டாறாங்க. Thank you.